பாராளுமன்றம் எதிர்வரும் 18ஆம் தேதி கூடுகிறது. சபாநாயகர் அறிவிப்பு. தெல்தெனியவில் பேஸ்புக் விருந்து சுற்றி வளைப்பு, 26 பேர் கைது. பண்டிகை காலத்தில் போலி நாணயத்தாள்களின் புழக்கம் அதிகரிப்பு. டித்வா புயல் தாக்கத்தில் தேயிலைத்துறை பாதிப்பு. எதிர்வரும் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9:30 மணிக்கு ஸ்ரீலங்கா ஜனநாயக சோசலிச குடியரசின் பாராளுமன்ற அமர்வு நடைபெறும் என சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார். பிரதமரின் கோரிக்கைக்கு அமைய பாராளுமன்ற நிலையியல் கட்டளை 16க்கு அமைவாக சபாநாயகரால் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தெல்தெனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு அருகிலுள்ள ஹோட்டலில் பேஸ்புக் விருந்து நடத்தப்பட்டதை சுற்றி வளைத்த போலீசார் போதைப் பொருட்களுடன் 22 இளைஞர்கள் மற்றும் 4 யுவதிகளை கைது செய்துள்ளனர். இன்று அதிகாலை முன்னெடுக்கப்பட்ட இந்த சுற்றி வளைப்பின் போது பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதன்படி ஐஸ் போதைப் பொருள் 4134 மில்லிகிராம், ஹேஸ் போதைப் பொருள் 1875 மில்லிகிராம், குஸ் போதைப் பொருள் 2769 மில்லிகிராம், ஹொகெயின் 390 மில்லிகிராம், மஷ்ரூம் 804 மில்லிகிராம், போதை மாத்திரைகள் 13, சட்டவிரோத சிகரெட்டுகள் 12 ஆகியவை கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் 18 தொடக்கம் 31 வயதுக்குட்பட்டவர்கள் என்பதுடன் அவர்கள் கண்டி, மொல்லேரியா, ஹட்டன் உள்ளிட்ட பல பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட யுவதிகள் 21 தொடக்கம் 26 வயதுக்குட்பட்ட கண்டி, நீர்கொழும்பு, பூண்டுலோயா இடங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் இன்று தெல்தெனிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தெல்தெனிய போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமது கைகளுக்கு கிடைக்கும் நாணயத்தாள்களை அவதானித்து பரிசோதிக்குமாறு பொதுமக்களுக்கு காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப்.யூ. வுட்லர் பண்டிகை காலத்தில் போலி நாணயங்கள் அதிகரித்துள்ளதாகவும் அது பற்றிய முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் போலி நாணய புழக்கத்தை தடுக்க மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் டித்வா சூறாவளியால் தேயிலை தொழிலுக்கு ஏற்பட்ட கடுமையான பாதிப்பினை துரித கதியில் பழைய நிலைக்கு கொண்டுவரும் செயல்பாட்டில் இலங்கை தேயிலை சபை ஈடுபடுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இயற்கை அனர்த்தத்தினால் குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டுள்ள போதிலும் தேயிலை தொடர்புடைய விவசாயிகள் உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களின் கூட்டு நடவடிக்கை இலங்கை தேயிலை உற்பத்தி சங்கிலியை பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. தேயிலை தொழிலின் உற்பத்தியுடன் சம்பந்தப்பட்ட சமூகங்களை ஆதரிப்பதிலும் சர்வதேச தேயிலை விநியோகத்தை மேம்படுத்துவதிலும் இலங்கை தேயிலை சபை ஈடுபட்டுள்ளது. குறிப்பாக ஒரு சில தனிமைப்படுத்தப்பட்ட நிகழ்வுகளை தவிர இலங்கை தேயிலை துறையினரால் முன்னெடுக்கப்படும் நிரந்தர தொழிற்சாலை மற்றும் உற்பத்தி திறன் இழப்பு ஏற்படவில்லை. தற்காலிக தொழிலாளர் வெற்றிடங்கள் மற்றும் மாறுபட்ட வானிலை காரணமாக உற்பத்தியில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்படும் என ஆரம்ப கணிப்புகள் தெரிவித்திருந்த போதிலும் தற்போதைய நிலையில் துரித கதியில் இந்த தொழில்துறையினை மீட்டெடுக்க முடியும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அர்ஜென்டினாவின் பிரபல கால்பந்து வீரர் லியோனல் மெஸ்ஸி தனது இந்திய விஜயத்தை ஆரம்பித்து இன்று அதிகாலை கொல்கத்தா வந்தடைந்தார். மெஸ்ஸியின் வருகையை எதிர்பார்த்து அவரை நேரில் காண்பதற்காக ஆயிரக்கணக்கான கால்பந்து ரசிகர்கள் கொல்கத்தா விமான நிலையத்தில் கூடியிருந்தனர். அத்துடன் அவர் தங்கியுள்ள கொல்கத்தா நகர ஹோட்டலுக்கு முன்பாகவும் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் திரண்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக கொல்கத்தா நகரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. 14 வருடங்களுக்கு பின்னர் மெஸ்ஸி இந்தியா வந்துள்ளதுடன் அவரது இந்த விஜயம் கோட் இந்தியா டூர் 2025 என பெயரிடப்பட்டுள்ளது. இந்தியா வந்துள்ள மெஸ்ஸியை வரவேற்க பல நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் 70 அடி உயரமான அவரது உருவச்சிலை ஒன்றும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மெஸ்ஸி தனது இந்திய விஜயத்தின் போது கொல்கத்தா, ஹைதராபாத், மும்பை மற்றும் புதுடெல்லி ஆகிய இடங்களில் நடைபெறும் விசேட நிகழ்வுகளில் கலந்து கொள்ள உள்ளார். இதேவேளை கொல்கத்தாவில் இன்று நடைபெறும் அவரை வரவேற்கும் நிகழ்வில் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான் மற்றும் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் சௌரவ் கங்குலி ஆகியோரும் கலந்து கொள்ள உள்ளனர். மெஸ்ஸியின் இந்திய விஜயத்தின் போது அவருடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள 100 ரசிகர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக ஒரு ரசிகரிடமிருந்து இந்திய மதிப்பில் 10 லட்சம் ரூபாவுக்கு அண்மித்த தொகை அறவிடப்படுவதுடன் அதன் பெறுமதி இலங்கை நாணயத்தில் 35 லட்சம் ரூபாவுக்கு அண்மித்ததாகும்.